என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வளர்ச்சியை முன்னேற்றத்தை இனி யாராலும் தடுக்க முடியாது. தடுக்க நினைத்தவர்களெல்லாம் மனமாற்றிக்கொண்டு அவர்களே முடிந்த அளவிற்கு உதவியை செய்துவிட்டு போகின்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றம் வரப்போகின்றது. இக்கணம் என்னுடைய இந்த வாக்கை நீ கேட்டுக்கொண்டிருப்பாயே, ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற அதிசயம் என்பது சொல்லில் அடங்காதது. உன்னுடைய வாழ்க்கை மிகவும் அழகிலும் அழகானதாக மாற வேண்டும் என்று நீ இத்தனை நாள் வேண்டி காத்திருந்தாயோ, அந்த அழகான வாழ்க்கை உனக்கு பரிசாக கொடுக்க இந்த சாய் நான் முடிவெடுத்து உன்னை தேர்ந்தெடுத்து வந்திருக்கின்றேன். உன்னுடைய போராட்டமான வாழ்க்கை முடிவுக்கு வந்திருக்கின்றது. காத்திருந்தது போதும். நீ காத்திருந்த அத்தனை விஷயங்களும் கைகூடி வந்து உன் மனதை மிகவும் பூரிப்படைய வைக்க வந்துவிட்டது. துன்பம் என்று இது நாள் வரை நீ நினைத்து தவித்து கொண்டிருந்த விஷயத்தில் மாற்றங்கள் ஏற்பட்டு அத்தனையும் இன்பமாக சற்று நேரத்தில் மாறிவிடும். என்னை சரணடைந்து கை தொழுததன் பலனை சற்று நேரத்தில் பெற இருக்கின்றாய். மிக பெரிய அளவில் மகிழ்ச்சி வந்து என் அன்பு பிள்ளையை சற்று நேரத்தில் சந்தோஷப்படுத்தும். நீ படும் வேதனைகளை எல்லாம் பார்த்து சிரிப்பவர்களுக்கு சற்று நேரத்தில் பாடத்தை நான் புகட்டுவேன். என்னை முழுமையாக நம்பி காத்திருக்கும் பக்தர்களை ஒரு பொழுதும் நான் கைவிட்டது இல்லை என்று அவர்களுக்கு தானாக தெரிய வரும். உன்னை வாழ வைக்காமல் நான் செல்வேனா? உன்னை வாழ வைப்பதுதான் என்னுடைய வேலை. போதும் கஷ்டங்கள் என்று நான் முடிவெடுத்து விட்டேன். உன் வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்கள் போதும், அனைத்து முடிந்து விட்டது. இன்பமான வாழ்க்கை இன்று முதல் உனக்கு ஆரம்பமாகும். உன்னை அவமதித்தவர்கள் மதிக்கும்படி, உன்னை தூற்றியவர்கள் போற்றும்படி, உன்னை குறை கூறியவர்கள் உன்னை புகழும்படி அனைத்திலும் மாற்றத்தை நான் கொண்டு வருவேன். என் அன்பு குழந்தையே, உன்னை வாழ வைக்க உனக்கு உதவி செய்திட யாரும் இல்லையே என்ற நிலை உனக்கு வேண்டாம். எல்லா நேரங்களிலும் நிலையிலும் இந்த சாயின் துணை உனக்கு இருக்கும் என்பதை சற்று நேரத்தில் புரிந்து கொள்வாய். உன்னை சுற்றி நடக்கும் அத்தனையையும் நீ இனி என்ன விஷயங்கள் இருக்கின்றது என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு அதற்கேற்ப உன் வாழ்க்கையை நீ நடத்தி செல்வாய். புரியாமல் இருந்த நிலையெல்லாம் முடிந்து விட்டது. அத்தனையும் இனி உனக்கு வெட்ட வெளிச்சமாக புரிந்து அதற்கேற்றவாறு உன்னுடைய சூழ்நிலைகளை மாற்றி சந்தோஷமாக வாழக்கூடிய நிலை ஏற்படும். எதற்கும் சோகமாக இருக்காதே. மனநிலையை எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வைத்துக்கொள். அப்பொழுதுதான் மகிழ்ச்சி உன்னிடம் எப்பொழுதும் இருக்க விரும்பும். பிரச்சனை தலை தூக்கினால் அதை உன்னுடைய வளர்ச்சிக்கான அடித்தளம் என்பதை நினைத்துக்கொள். பிரச்சனைகள் அதிகமாக வருகின்றது என்றால் பல நாள் சோகங்கள் முடிவுக்கு வரப்போகின்றது என்று அர்த்தம். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு சந்தோஷமான நாள்தான். நல்லதே நடக்கும்.